இப்படி சம்சார பந்தங்களுக்குள்ள இருந்துக்கிட்டு இல்லத்திலிருந்து ஆன்ம நாட்டம் வந்து தியானம் பழகணும் அப்படின்னு தீராத தாகம் உண்டாகி தியானம் பழக ஆரம்பிச்சாலும் சரி, தப்பு இல்லை. இந்த அமருகின்ற தருணத்துல தன்னுடைய பொறுப்புகள்ல இருந்து மனசை விடுவிச்சு பூரணமா இறைவன் சரணாகதி பண்ணிட்டு உட்கார தெரிஞ்சா அதுவும் சாத்தியமே. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லி நினைக்கிற வரைக்கும் அதுக்கு எல்லாம் திட்டமிடணும். இந்த உலக ஆசைகள், பற்றுக்கள், லட்சியங்கள், டார்கெட்ஸ், கோல்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய வச்சுக்கிட்டா அதுக்கு நிறைய யோசிக்கணும், பிளான் பண்ணணும். இந்த கோல்ஸ் எல்லாம் உள்ள இருக்கும்போது ஒண்ணு சிலது இந்த இல்லறத்துல இருக்கிறதுனால சம்சார பந்தத்தின் விளைவா, நம்முடைய கர்மாவின் விளைவா நம்ம மீது ஒட்டி கொண்ட அந்த பற்றுக்கள் வேற, தானே ஆசைகளா டார்கெட்ஸா கோல்ஸா வச்சுக்கிறது வேற. இந்த ரெண்டுல இருந்து வந்து விலகி நிக்க தெரியணும். அந்த தருணத்துல நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லி இந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்க இருக்க தியானத்துல அமரும் போது இந்த கோல்ஸ் வந்து தான் நிர்ணயித்த கோல்ஸா இருந்தா அதை எப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணலாங்கிறதுலயே எண்ணம் இருக்கும். அதன் தொடர்பாகவே சிந்தனையும் கற்பனையும் விரிந்துகிட்டே போகும். இந்த பிளானிங் நடந்துகிட்டே இருக்கும். தியானம் சித்தியாகாது. இது முறையே அல்ல. அப்படி இல்லாம இறைவன் நடத்துகிறான், நான் கருவிங்கிற பக்குவத்துக்கு வந்து சம்சாரத்திலே இருந்தாலும் அந்தந்த காரியங்கள் அதன் போக்குல இறைவன் சித்தத்தில் நடக்க விட மனம் பக்குவப்பட்டுட்டா அப்பவும் தியானம் வந்து சித்தியாகும். உட்கார முடியும். கலையாத தியானம் அந்த பழக்கம் உண்டாகும். வாழ்க்கை முறையானது யுகந்தோறும் மாறிட்டே வந்திருக்கு. உணவு, உடை, இருப்பிடம் எளிமையான அடிப்படை தேவையா இருந்த வாழ்க்கை முறை, இந்த மூணையும் தேடி அமைஞ்ச வாழ்க்கை முறை விதவிதமான உணவு அப்படின்னு மாறி இருக்கு. உடையில விதவிதமான உடை, என்னென்னலாம் பார்க்குறோமோ தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது, எதெல்லாம் கண்ணுக்கு பளிச்சுன்னு விருப்பமா தோணுதோ அதெல்லாம் பற்றிக்கிட்டு அந்த உடைகள் எல்லாம் அணிஞ்சுக்கிறது விதவிதமான உடைகளா மாறி இருக்கு, விதவிதமான உணவா மாறி இருக்கு. வீடுங்கிறது அடைக்கலம், இருப்பிடம், தங்குறதுக்கு இடங்கிற அந்த கட்டத்தை தாண்டி வந்து ஆடம்பரம், சகல சௌகரியங்களும் உள்ளுக்குள்ள இருக்கணும்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்பு உள்ளுக்குள்ள வந்து இந்த தேவைகளை விருத்தி பண்ணிக்கிட்டே போகுது. தேவை உணவு, உடை, இருப்பிடம் தான். ஆனா இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு? விதவிதமான உணவு, விதவிதமான உடை, சௌரியமான வீடு அப்படின்னு மாறி இருக்கு. இந்த சௌரியமான வீட்டுக்கு நிறைய செய்ய வேண்டியிருக்கு.
நிறைய பொருட்களை வாங்க வேண்டியிருக்கு, இதுக்கெல்லாம் உழைக்க வேண்டியிருக்கு, நிறைய பொருள் தேவை வர வேண்டியிருக்கு. இந்த நிர்பந்தங்கள் வந்து வாழ்க்கை முறையையும் மாற்றிருக்கு. அது மனதையும் நிறைய வந்து உலகத்தில் ஈடுபட வைக்குது. இந்த நிர்பந்திக்கப்பட்ட தேவைகள் யுகந்தோறும் மாறி வந்துகிட்டே இருக்கு. இது நவீன காலங்கள்ல அறிஞ்சோ அறியாமலையோ, பெரும்பாலும் தெரிஞ்சேதான் அவன் பால் திணிக்கப்படுது. ஒவ்வொரு சம்சாரி மேலையும் பற்றா திணிக்கப்படுது, எதிர்பார்ப்பா அமைஞ்சிருது. இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அவன் நிறைய உழைக்க வேண்டியிருக்கு, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புத்தி ரீதியாகவும். இந்த ஒரு பொருளை வாங்கணும், புதுசா வாஷிங் மிஷின் வாங்கணும்னா இருக்கிறத விட இன்னும் பெட்டரா, ஃப்ரிட்ஜ் இருந்தால் இருக்கிறத விட இன்னும் பெட்டரா. இந்த பெட்டர் பெட்டருங்கிறது உயிருக்கு செலவு பண்ணா, ஆன்மாவுக்கு செலவு பண்ணா, உடலுக்கு செலவு பண்ணா கூட ரொம்ப பிரயோஜனம், ஆயில் நீளம். ஆனா அந்த பெட்டர் பெட்டர் வந்து சொகுசுக்கு செலவு பண்ண பண்ண உடல் உழைப்பும் மன உழைப்பும் புத்தி விரயம் நடக்குது. அது உலகத்துல நல்ல புத்தியை பதிய வச்சிருது, அது ஆன்ம நாட்டத்துக்குள்ள வர்றதே இல்லை. இந்த சிக்கல்ல இருந்துகிட்டு தியானம் பழக முயற்சி பண்ணும்போது இந்த எதிர்பார்ப்புகள்லாம் துக்கமாகவும் அவன் தலையில பாரமாகவும் விடுது. இப்படி இருக்கிற கட்டத்துல தியானம் அவனுக்கு சித்தியாகிறதில்லை. இப்படி இந்த நிர்பந்தங்களை இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு சரணாகதி பண்ணி அந்த வாழ்க்கை நடக்கும்னா அப்பவும் தியானம் சித்தியாகும். அப்படி அல்லாத பட்சத்துல அவன் சம்சாரியா இருந்தாலும் சரி, பந்தபாசங்களை விட்ட துறவியா இருந்தாலும் சரி, இவ்வளவு பற்றுக்கள் உள்ள வச்சிருக்கும் போது அந்த பற்றுக்கள் தியானத்தை சித்தி பண்ண விடுறதில்லை. நெடுநேரம் அமர்ந்திருக்கிற மாதிரி தோணும். ஆனா உள்ள இருக்கிற மனம் வந்து இந்த கற்பனையிலே ஆசைகளை திட்டமிட்டபடியே இருக்குமே வெளியா, அவன் துறவியா இருந்தாலுமே தியானம் வசப்படுறதில்லை.